வணக்கம். ஸ்ரீ பக்த திரிபுரதாசரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். வட மதுராபுரியில் திரிபுரதாசர் என்னும் பெரும் பக்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அளவிலா தெய்வ பக்தி உடையவர், ராஜ விசுவாசம் கொண்டவர். இவர் வட மதுராபுரி மன்னனின் அமைச்சராக இருந்தார். பிருந்தாவனத்தில் உள்ள கண்ணனிடம் பக்தியாய் இருந்தார். பிருந்தாவனத்தை சந்திக்க வேண்டும் என ஆசைப்பட்டார். தனது விருப்பத்தை அமைச்சன் அரசனிடம் கூறினான். ஒப்பற்ற அடியார் ஒருவருக்கு கைங்கரியம் செய்யும் பாக்கியம் தனக்கு கிட்டியதே என்று பெருமிதம் பூண்டார். அரசன் அவருக்கு நிரந்தர ஓய்வு பெறுவதற்கான உத்தரவு அளித்தான். அடியாருக்கு பொன்னும் பொருளும் நிலங்களும் வாரி வாரி கொடுத்தான் அரசன். அமைச்சன் அதனை இல்லாதவர்களுக்கு வாரி வாரி கொடுத்தார். திரிபுரதாசர் மனைவியுடன் பல புண்ணிய தலங்களுக்கு புறப்பட எண்ணினார். இருவரும் பிருந்தாவன யாத்திரையை தொடங்கினர். இருவரும் பல நாட்கள் நடந்து பிருந்தாவனத்தை அடைந்தனர். பிருந்தாவனத்தில் கண்ணனை மனதார சேவித்தனர். அங்கிருந்து புறப்பட மனமில்லாமல் அங்கேயே தங்கினர். அவ்வூரில் சிறுகுடில் அமைத்து வாழத் தொடங்கினர். அருச்சுவை உண்டு வாழ்ந்த அமைச்சன் தற்பொழுது உஞ்ச விருத்தி எடுத்து வாழ்ந்தான். பிருந்தாவனத்தில் இவர் அடியார்களுடன் இணைந்து பஜனையில் ஈடுபட்டிருந்தார். பிருந்தாவன சேத்திரத்தில் கோகுலாஷ்டமி உற்சவத்தை கோலாகலமாக கொண்டாடுவார்கள். அந்த சமயம் செல்வ சீமான்களும் ராஜாக்களும் பல பட்டு வஸ்திரத்தை பிருந்தாவனத்திற்கு அனுப்பினார்கள். இவற்றையெல்லாம் பார்த்த திரிபுரதாசருக்கு தாமும் பகவான் திருமேனியில் சாத்துவதற்காக வஸ்திரம் ஒன்றை வாங்க வேண்டும் என்று எண்ணினார். தமது எண்ணத்தை மனைவியிடம் கூறினார். மனைவியும் அதே ஆசையைப்பட்டாள். இருவரின் எண்ணமும் ஒரே மாதிரி இருந்தது. உஞ்ச விருத்தி எடுத்து வாழும் நாம் பட்டாடைகளை பற்றி கற்பனை கூட செய்ய முடியாது. அமைச்சராக இருந்த காலத்தை இதை செய்திருக்கலாம். இப்பொழுது நம்மால் வெறும் நூல் வஸ்திரம் வேண்டுமானால் வாங்கி சாத்தலாம். அதனை அர்ச்சகர் ஏற்கவா போகிறார் என்று மனைவி பதிலுரைத்தாள். அர்ச்சகர் ஏற்காவிட்டால் என்ன, நமது அனந்தன் அன்போடு ஏற்பான். அன்று குசேலன் பக்தியாய் கொடுத்த அவலை ஏற்கவில்லையா? கண்டிப்பாக நம் வஸ்திரத்தை ஏற்பான் என்றான். உடனே அவன் மனைவி உங்கள் விருப்பம் என்றாள். வீட்டில் உள்ள ஒரு வெண்கல பாத்திரத்தை விற்று நூலாடை ஒன்று வாங்கினார்கள். இவர்கள் மண்கலத்தில் அமுது செய்தனர். ஆலயத்திற்கு நூலாடையுடன் சென்றனர். மிகவும் தயக்கத்துடன் அர்ச்சகரிடம், சுவாமி, எளியேன் இந்த வஸ்திரத்தை எம்பெருமானின் திருமேனியில் சாத்துவதற்காக கொண்டு வந்துள்ளேன். இதனை பெற்றுக்கொள்ளுங்கள் என விண்ணப்பித்தார். திரிபுரதாசரின் மொழி கேட்ட அர்ச்சகர் நகைத்தனர். உனக்கென்ன பைத்தியமா? பட்டு வஸ்திரம் இருக்க இந்த வஸ்திரத்தை சாத்துவதா என கூறி காலால் மிதித்தபடியே மற்ற பட்டு வஸ்திரத்தை பகவானுக்கு சாத்தும் பணியில் இறங்கினார். இதை கண்ட தாசர் உடல் நடுங்கினார். தாசரின் மனைவியோ அப்படியே தூணில் சாய்ந்தாள். அதற்கு மேல் பக்தனை சோதிக்க விரும்பாத ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ச்சகர் செலுத்திய எந்த பட்டு வஸ்திரத்தையும் ஏற்கவில்லை. குளிரில் நடுங்குவது போல் காட்சியளித்தார்.
அர்ச்சகருக்கு ஒரே ஆச்சரியம். அப்பொழுது கர்ப்ப கிரகத்தில் ஒரு அசரீரி எழுந்தது. பயபக்தியோடு தாசர் கொண்டு வந்த வஸ்திரம்தான் எனக்கு வேண்டும் என குரல் எழும்பியது. பிறகு தாசர் கொடுத்த வஸ்திரம் சாத்தினார்கள். பகவானுக்கு குளிரும் அடங்கியது. தாசரின் பக்தியை அனைவரும் உணர்ந்தனர். பகவானின் பேரருளை எண்ணி தாசரும் அவரது மனைவியாரும் பக்தி வெள்ளத்தில் மூழ்கினர். ஸ்ரீ திரிபுரதாசரின் மகிமையை கண்டு அனைவரும் அவரை போற்றினர். பின்னர் தாசர் வட மதுராபுரியில் அமைச்சன் என்பதை கேள்விப்பட்டதும் பிருந்தாவனமே பிரமித்தது. பின் இருவரும் பிருந்தாவனத்தில் தங்கியிருந்து ஆண்டவனையும் அடியார்களையும் சேவித்து மகிழ்ந்தனர். பூ உலகில் பல காலம் வாழ்ந்து புண்ணியம் பல கோடி செய்தனர். இத்துடன் ஸ்ரீ பக்த திரிபுரதாசரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த லாடுபாபாவின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.